இப்பொழுதும் நான் சொல்கிறேன் இந்த நாடு நலம் பெற வேண்டும் என்றால் மோடி மூன்றாவது முறையும் பிரதமராக வர வேண்டும் இவர்கள் பேசுவதையெல்லாம் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை பாசிச ஆட்சி மோடியினுடைய ஆட்சி என்று சொல்கிறார் நெருக்கடி கால கொடுமைகளை கொஞ்சம் திரும்பி பார்த்தால் இந்த நாட்டில் பாசிச ஆட்சியை வழங்கியது இந்திரா காந்தியா மோடியா என்று கேள்விக்கு ஸ்டாலினால் பதில் சொல்ல முடியுமா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகத்தான தலைவர்கள் அவ்வளவு பேரையும் நள்ளிரவில் சிறைக்கு அனுப்பினார் எந்த தலைவர் எந்த சிறையில் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது காலம் காலமாக பாடுபட்டு வளர்த்தெடுத்த சுதந்திர போராட்டத்தின் விளைவாக நமக்கு கிடைத்த கருத்துரிமை பேச்சுரிமை எழுத்துரிமை கூட்டம் கூடும் உரிமை எல்லா உரிமைகளையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு மிக மோசமான எதிரதிகாரத்தை நடத்தி காட்டியது யார் இந்திரா இந்திரா காந்தி தானே அந்த வாரிசுகளாக வந்து தானே ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் அவர்கள் முதுகுக்கு பின்னாலே நின்று சாமரம் வீசக்கூடியவராக தானே ஸ்டாலின் அவர்கள் எனவே மோடி எந்த ஆட்சியை கலைத்தார் மோடி அகில இந்திய அளவில் எந்த தலைவர்களை உள்ளே அனுப்பி வைத்தார் ஊழல் செய்து தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பொது சொத்தை கொள்ளையடித்த மனிதர்கள் அவர்கள் ஒரு பக்கம் ஈடியின் மூலமாகவும் இன்னொரு பக்கம் ஐடியின் மூலமாகவும் இன்னொரு பக்கம் சிபிஐ மூலமாகவும் முற்றுகையிடப்படுகிறார்கள் தவறான மனிதர்கள் சிறைக்கு செல்கிறார்களே தவிர அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் ஒரே நாளில் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்ற சிந்தனை மோடிக்கு இருக்கிறதா ஆனால் அப்படி சிந்தித்தவர் இந்திரா காந்தி செயற்படுத்தியவர் இந்திரா காந்தி வாசிசத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்த்தவர் இந்திரா காந்தி எனவே அந்த குடும்ப வாரிசுகள் மூலமாக இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்னும் பழுதுபடவில்லை சிதையவில்லை இவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார்கள் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதிபர் ஆட்சியை தருவார் என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக இருக்கிறது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பொறுத்த வரையில் அதனுடைய பேசிக் பிரின்சிபல்ஸ் அடிப்படை லட்சியங்கள் என்னவோ அவற்றை யாராலும் தகர்த்துவிட முடியாது எனவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை ஜனநாயகத்திற்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை மதச்சார்பின்மை என்கிற கொள்கைக்கும் மோடி அரசின் மூலம் எந்த விதமான ஆபத்தும் இல்லை எந்த ஒரு இஸ்லாமியருக்கும் எந்த ஒரு கிறிஸ்துவருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்தவிதமான விதமான இழப்பும் இல்லை ஆனால் இல்லாதவற்றை எல்லாம் சொல்லி வெறுப்பு அரசியலை வளர்த்தெடுத்து இந்த நாட்டில் பிளவு சக்திகளாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை முழுவதுமாக புறம் தள்ளிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் மக்கள் நின்று வாக்களித்து மோடியை மூன்றாவது முறையும் அந்த நாற்காலியில் அமரச் செய்வதன் மூலம்தான் இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மேன்மையுறும் இந்த நாட்டில் அத்தனை நலத்திட்டங்களும் செழுமையுறும் அதற்காகத்தான் காமராஜர் மக்கள் கட்சி இங்கே இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறது அண்ணாமலையை பொறுத்தவரையில் அண்ணாமலை இன்று வரையில் தன்னுடைய பணியை மிகச் சிறப்பாக செய்கிறார் இன்றைக்கு அண்ணாமலையின் மூலமாகத்தான் தமிழகத்தின் மூளை முடுக்கெல்லாம் கிராமங்கள் வரை பாரதிய ஜனதா கட்சி பேசு பொருளாக மாறியிருக்கிறது இதற்கு முன்பு எங்கே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று கேட்டவர்களுக்கு எங்கும் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்ற பதிலை அண்ணாமலை தான் இந்த தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அந்த அண்ணாமலையின் மீது நம்முடைய பிரதமர் மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார் அவருடைய வற்புறுத்தலிலேதான் அவர் இந்த அண்ணாமலை இப்பொழுது கோவையின் வேட்பாளராக நிற்கிறார் எனவே இவர் வேட்பாளராக நின்று பெருவாரியான மக்களின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் இவர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் இந்த தமிழகத்திற்கு வேண்டிய அத்தனை நல்ல திட்டங்களுக்கும் அவர் துணை நின்று இந்த மக்களின் நலனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மேலே மோடியை காமராஜர் மக்கள் கட்சி ஆதரிக்கிறது இங்கே அண்ணாமலையையும் பாரதிய ஜனதா கட்சியையும் அதன் கூட்டணி வேட்பாளர்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம் அண்ணாமலை அவர்கள் என்னை என் வீட்டிலே வந்து சந்தித்து ஐயா நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக நீங்களும் எங்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினார் அண்ணாமலை அவரிடம் நான் தெளிவாகச் சொன்னேன் கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக களமாடுபவன் நான் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுகம் அண்ணா திமுக கழகம் ஆகிய இரண்டையும் அப்புறப்படுத்தினால் ஒழிய இந்த மக்கள் ஒருபோதும் பொன்விடியலை சந்திக்க போவதில்லை எனவே இயன்ற அளவுக்கு நீங்கள் திமுக அதிமுக இரண்டையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் ஒரு வலிமைமிக்க அணியை உருவாக்கினால் நல்லது என்று நான் சொன்னேன் அப்படி ஒரு அணியை உருவாக்க முடியாமற் போனாலும் உங்களுடைய கூர்மையான எதிர்ப்பு முழுவதும் ஆளுகர தரப்பிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகத்தான் இருக்க வேண்டும் அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றால் கூட நான் அதை பெரிய தவறாக கருத மாட்டேன் என்றால் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய மிக மோசமான தீய சக்தி இங்கே இருக்கின்ற திராவிட மாடல் அரசு எனவே இந்த திராவிட மாடல் அரசை அகற்றுவதற்கு ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும் அப்படி நீங்கள் ஈடுபட்டால் காமராஜர் மக்கள் கட்சியும் தன்னுடைய ஆதரவு கருத்தை நிச்சயமாக நீட்டுமென்றேன் அகில இந்திய அளவில் எதற்காக நாங்கள் மோடியை ஆதரிக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கிறோம் என்பதற்கு மதுரையில் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் காந்தியடிகள் பிறந்த நாளாகிய அக்டோபர் இரண்டு அன்று காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டினோம் அந்த பொதுக்குழுவுக்கு அண்ணாமலை அவர்கள் வருகை தந்தார் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்தார் ஜி கே வாசன் அவர்கள் வருகை தந்தார் அவர்கள் தான் அந்த பொதுக்குழு தன்னுடைய தீர்மானத்தை நிறைவேற்றியது எதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியை நாம் ஆதரிக்க வேண்டும் காரணம் வேறொன்றும் இல்லை நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் களத்திற்கு வந்தவன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி உருவான பொழுது அந்த ஜனதா கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களின் ஒருவனாக நான் என் அரசியலை தொடங்கியவன் எனவே எழுபத்தி ஏழில் என்ன நடந்தது என்பதற்கு வாழ்கால சாட்சியாக நான் இருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் அமைந்த அந்த கூட்டணி இந்திரா காந்தி என்கிற பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு தான் உருவானது ஒரு பெண்மணியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு உருவான அந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்றிய பின்பு இருபத்தி ஏழு மாதங்களிலேயே விழுந்தது அதில் யார் யாரை கவிழ்ப்பது யார் பிரதமர் நாற்காலியை அடைவது என்ற முயற்சி மட்டும்தான் நடந்தது எனவே அதே போன்ற சூழல் மீண்டும் இந்திய அரசியலுக்கு வந்துவிடக்கூடாது இன்றைக்கு கூட்டணி என்று பார்த்தால் அந்த கூட்டணியில் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கு மம்தா பானர்ஜி தயாராக இல்லை அது ராகுல் காந்தியின் பக்கத்திலே நின்று அவரை பிரதமராக்குவேன் என்று சொல்வதற்கு கெஜ்ரிவால் தயாராக இல்லை அங்கிருந்து சரத்பவாரிலே இருந்து ஒவ்வொருவராக நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தால் ஒவ்வொருவரும் தான் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற நினைப்போடும் முனைப்போடும் தான் அந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள் எனவே தப்பித்தவறி இந்த கூட்டணி ஆட்சி நாற்காலியில் அமர்ந்து விட்டால் யார் பிரதமர் என்பதில் முதல் நாளிலேயே போட்டி உருவாகிவிடும் அதற்கு பிறகு யார் பிரதமராக இருந்தாலும் அவருடைய நாற்காலியை கவிழ்ப்பதற்கு மற்றவர்கள் முனைவார்கள் இப்பொழுது பத்தாண்டு காலமாக இந்தியா ஒரு தெளிவான பாதையில் வளர்ச்சி பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு உலகம் முழுவதும் பொருளாதார துறையில் தேக்கம் இருந்தாலும் கூட எட்டு விழுக்காடு அளவுக்கு வளர்ச்சி விகிதத்தை அடைந்திருக்கக்கூடிய சாதனையை இந்தியா மட்டும்தான் மோடியின் அரசால் பெற்றிருக்கிறது இங்கே மோடி என்கிற ஒரு தனிநபரை மையப்படுத்தி கூட்டணி உருவாகிறது எனவே நாளை வெற்றி பெற்றால் மோடிதான் பிரதமராக வருவார் மோடி பிரதமராக வந்தால் ஏற்கனவே பத்தாண்டு காலம் ஊழலற்ற ஆட்சியை தந்திருக்கிறார் இன்னும் ஐந்தாண்டு காலம் அவரே இருந்தால் இந்த வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து நடக்கும் அகில உலக அளவில் கூட இந்தியாவினுடைய பெருமை மேலும் உயரும் என்று தேசத்தை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களங்கத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மாநிலத்தை மையப்படுத்தித்தான் காமராஜர் மக்கள் கட்சி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது எனவே இந்த கோவையை பொறுத்தவரையில் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதில் முதல் குற்றவாளியாக நிற்பது இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு தான் நம் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள்தான் பிரச்சனை இருக்கிறது நான் இல்லை என்று நான் வந்து நான் பாரதிய நண்பண்ணீங்க தெளிவாக புரிஞ்சுங்க நான் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் இல்லை நான் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவன் இல்லை சொல்றேன் ஆனால் அதான் சொல்றேன் பெரும்பாலான நல்லனவற்றை செய்யக்கூடியதை பார்த்து தேர்ந்து தெளிந்து தான் நான் ஆதரவை அளிக்கிறேன் என் கட்சி ஆதரவாக நிற்கிறது என்னை பொறுத்த வரையில் நான் தெளிவாக சொல்கிறேன் ஜிஎஸ்டி விவகாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கின்றன அந்த சிக்கல்களை எல்லாம் நாம் பேசி தீர்க்க வேண்டும் இன்னொரு ஐந்தாண்டு காலம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது எவையெல்லாம் இந்த பிரச்சனைகளோ அந்த பிரச்சனைகளை நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது பேர் நாற்பது தொகுதி பாண்டிச்சேரியோடு திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் தான் போனார்கள் என்றைக்காவது இந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக போய் பிரதமரை சந்தித்து அல்லது நிர்மலா சீதாராமன் முன்னாடி உட்கார்ந்து இந்த ஜிஎஸ்டி பிரச்சனையிலிருந்து

சார் ஜிஎஸ்டி விவகாரம் தான் பாஜக அதாவது தொழிலை பாதித்திருப்பது முழுவதுமே ஜிஎஸ்டி விவகாரம் மட்டும் இல்லை ஐயா இப்போ நான் ஒரு பக்கம் ஜிஎஸ்டி என்பது பார்க்குற பொழுது நீங்கள் மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இன்னைக்கு படுத்து போனதுக்கு தாழ முடியாத மின்கட்டண உயர்வு தானே ஐயா அந்த பக்கமும் பாருங்கள் அந்த மின்கட்டண உயர்வு மேலேருந்து மோடி போடலை அதை முழுக்க இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசு தான் போட்டிருக்கு நான் வந்து

நாம் மிகுந்த நட்புணர்வோடு இது உள்ள பிரச்சனைகளை சொல்ல முடியும் நிர்மலா சீதாராமனே ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழச்சி தானே எனவே நிர்மலா சீதாராமன் இங்கே இருக்கிற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்கலாம் அவர்களால் நினைத்ததையெல்லாம் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கலாம் அதெல்லாம் துறைமுருகனே சொல்லிட்டாரே ஒன்று ஹிந்தி தெரியணும் அல்லது இங்கிலீஷ் தெரியணும் ரெண்டும் தெரியாதவங்க எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு துறைமுருகனே சேஃப் சைட் கோல் போட்டுருக்கார ஆனால் நாம் நீங்கள் தான் நிர்மலா சீதாராமன் வந்து தமிழ் தெரிஞ்சவர் தமிழர் தான் போய் தமிழில் சொல்லுங்கள் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மேலே நீங்கள் மாற்றி போடாதீங்க ஜிஎஸ்டி கவுன்சிலாண்ட யார் பேசுறது நாங்கள் போய் ஜிஎஸ்டி கவுன்சிலில் நேராக போய் பார்க்க முடியும் நாங்கள் உங்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம் யூஆர் மை ரெப்ரஸன்டேட்டிவ் ஸோ யூ ஹாவ் டு ரெப்ரசன்ட் மை கேஸ் டு ஜிஎஸ்டி அதை நீங்கள் சொல்லுங்க அதனால் இது வந்து முழுக்க நாம் பேசி தீர்க்க வேண்டியது

எல்லாமே தேர்தல் அரசியல் இதையெல்லாம் நான் நியாயப்படுத்துறதுக்கு இங்க வந்து உட்காரல முன்னால முன்னால் எல்லா கட்சிகளுமே தேர்தல் அரசியல் தான் எல்லாமே தான் அதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் அந்த நாற்காலியில் போய் உட்காரணும் நாற்காலியில் உட்கார்ந்தா நல்லதை செய்ய முடியும் அந்த நல்லதை செய்வதற்கு சில நெளிவு சுழிவுகளை மேற்கொண்டு அந்த இடத்தை அடைவதற்கு முயன்று பார்ப்பது தவறே